எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி. நிஜமாக இது ஒரு கனவு மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஆனால் இது ரிலீஸ் ஆகுமா அந்த மாதிரி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் போட்டிருந்தது இந்த படத்தை பொறுத்த அளவில். ஆனால் கடவுள் இருக்கார், ஒரு நல்ல சமாச்சாரம் வந்து வெளியே வரணும் அப்படின்றது அது இறைவனோட தீர்ப்பு அப்படின்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப சந்தோஷம். நம்ம பண்ண ஒரு ஒர்க்கு வந்து வெளி வரும்போது, மக்கள்கிட்ட வரும்போது தான் அதுக்கு ஒரு கம்ப்ளீஷன் வருது. இப்போ அதனால ரொம்ப மனசில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னது இவருக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தமிழ் மொழி மேலே இருக்கிற பற்றில் இந்த பாடல்களெல்லாம் கேட்டு, ராஜா சாரோட எம்எஸ்வி சாரோட பாட்டெல்லாம் கேட்டு தமிழ் ஐயோ இப்படி இருக்குது தமிழ் அப்படின்னு சொல்லி கேரளாவில் இருந்து திருட்டு வண்டியெல்லாம் கேரள நல்ல வண்டியாக பிடிச்சி இங்கே வந்த ஆள் தான். ஏன்னா தமிழ் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். தமிழ் மொழி அவ்வளோ ஒரு மியூசிக்கல், என்ன வேணாலும். இப்போ நான் மலையாள படம் கம்போஸ் பண்ணும்போது கூட என்னோடய லிரிக்ஸு வந்து தமிழ் டம்மி தான் இருக்கும். அது அதில் இப்போ கிராமர் இருக்கா அப்படின்றது தெரியாது. ஆனால் அந்த சவுண்ட் எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். தமிழ் அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னெல்லாம் கேட்கக்கூடாது, அது ரொம்ப உண்மை. அது நான் இங்கே வந்து நிறைய தமிழ் படம் அப்படியெல்லாம் பண்ணலை. இருந்து நான் இங்கே இருந்துட்டு இருக்கேன்னா அந்த தமிழ் மேலே இருக்கிற ஒரு ஆசை, அன்பினால தான் மரியாதை. அது நிஜம். எனக்கு அப்படி பொய் சொல்லி பழக்கம் கிடையாது. நான் சின்ன சின்ன பொய் சொல்கிற ஒரே ஆள் வந்து என்னோட பொண்டாட்டி தான். அது இங்கே வந்திருக்காங்க, அதனால் அவருக்கு அது தெரிஞ்ச விஷயந்தான். முதல் சார் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இந்த மேடையில் நான் சொல்ல ஆசைப்படுறேன். ரமேஷா நீ கூட கேட்டுக்கோடா. ஃபஸ்ட்டு படம் பெரிய ஒரு அவர் ரெக்கமெண்ட் பண்ணி தான் எனக்கு அந்த படம் வந்தது. கம்போசிங் முடிஞ்சது. அந்த டைரக்டர் ஒரு பாவம் டியூனெல்லாம் பண்ணி லிரிக்ஸ் எழுதி சித்ராமா மனோ எல்லாம் தான் பாடுறாங்க, எல்லாம் வந்தாங்க. அப்போ அந்த ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நல்லவர், நல்லா பளபளான்னு ஒரு ஜுப்பாலாம் போட்டு செமையாக இருந்தார். அப்போ அவர் ஒரு ஒரு பாட்டு நம்ம ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட் எடுக்கும்போதும் என்ன வந்து கட்டி பிடிச்சி முத்தம் தருவார். நான் நினச்சி எதுக்கு இவர் இவ்வளோ முத்தம் தராரு, பார்த்து பாட்டு மொத்தம் முடித்து கேட்டுட்டு அந்த மாதிரி கூட இல்லை. இவர் ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் அவர் என்ன வந்து ஹக் பண்ணுறாரு, உம்மா தராரு. சரி, பாட்டெல்லாம் முடிஞ்சுது, ரெக்கார்டிங் முடிச்சு அப்புறம் இவர் ஒரு வெறித்தனமாக உம்மா கொடுத்துட்டு இருந்தவர் இந்த பேமெண்ட் அப்படின்ற டைமில் அவரை காணும்.
அவர் எங்கே போயிட்டாருன்னு தெரியல. அவர் உமா கொடுத்த அந்த எச்சிலெல்லாம் என் கன்னத்திலே இருக்குது, இருந்து அவரை காணோம். இது எங்கே போயிட்டார் இந்த மனுஷன்? இல்லவே இல்லை, எங்கேயோ போயிட்டார் அவர். இப்போ கூட நான் மலையாளத்தில் படம் பண்ணிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் இந்த அதியமான் சார் மாதிரி டைரக்டர்கிட்ட கூட ஒர்க் பண்ணுறதுக்கு ஆசை. அவர் இப்போ டெஃபினட்டாக நாங்கள் பண்ணுவோம். எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் ஐயா, எனக்கு இப்போ ஆஸ்கார் அவார்டு வாங்கணுன்னும், இப்போ ரஜினி சார் படம் பண்ணால் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் சாகிறதுக்கு முன்னாடி அந்த ஓடி போனவர் ஒரு தடவையாவது பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ உம்மா கொடுத்துட்டு அந்த மாதிரி யாருமே பண்ணக்கூடாது சாமி. இல்லை, அவ்வளோ ஒரு நம்பிக்கை கொடுத்து நான் நினச்சி இவர் எனக்கு அந்த பாட்டு பிடிச்சிருக்க டன்டட டன் டன்டட டன் டன் டன்டட உம்மாவிலே ஆகிப்போச்சு. ஒவ்வொரு பிட்டு ரெக்கார்ட் பண்ணும்போது நான் இப்படி இருந்தேன். அப்புறம் இந்த ஆள் வந்து உம்மா தருவார் என்ன கடைசியில் சேர்த்து வச்சுட்டார் அவர். அது ஏதோ அவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். ஆனால் கடைசியாக எனக்கு ஒரு தடவை பார்க்கணும் சாமி உங்களை எங்கே இருந்தாலும். என்னது அவர் அப்படி மனசில் இருக்கார், நிறைஞ்சிருக்கார். அந்த ஜுப்பா கலரு அதெல்லாம் என்ன பண்ணுறது. அந்த மாதிரி ஏமாற்றங்கள் நிறைய நடந்திருக்கு லைஃப்பில். அதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது, நான் சும்மா சொன்னேன். இந்த படம் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் சனில் வந்து எனக்கு என்னோட சகோதரன் மாதிரி நிறைய ஒர்க் அவரோட பண்ணியிருக்கேன், நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். அப்போ அதனால ஒரு ப்ராப்ளம் கிடையாது சனலோட ஒர்க் பண்ணுறது. ஆனால் ஒரு பாட்டு ஓகே பண்ணி வர்றதுக்குள்ளே உயிர் போயிடும், அது பரவாயில்ல. ஏன்னா நான் 180ன்ற படம் பண்ணும்போது ஜெயந்திரா சார் டைரக்டர், அவர் எதுவுமே பேச மாட்டார். நம்ம ஒரு டியூன் போட்டால் வந்துட்டு it's not working Sarath அப்படின்னா அடுத்து என்ன வேணும் அப்படின்றத சொன்னால் நம்மளுக்கு புரியும். அப்படியே சொல்லிட்டு போயிடுவார். நான் பாட்டு டியூன் பண்ணி ஒரு நாளைக்கு 65 பாட்டு பண்ணியிருக்கேன் இவருக்காக. இதான் அந்த தன நீ கோரினால் வானம் மாறாதெல்லாம் திடீர்னு ஓகே ஆயிடுச்சு. ஆனால் அவர் செம படத்தில் படுத்தினார். அந்த படத்துக்கு டைட்டிலே வேற ஏதோ வச்சுருந்தார். ஆனால் 180 சாங் கம்போஸ் பண்ணேன், அதனால தான் அதுக்கு 180 வச்சார். அவ்வளோ படுத்தினார் என்ன போட்டு. இல்லை, அதில் கூட சந்தோஷம் எனக்கு. கம்போஸ் பண்ணுறது ஒன்று எனக்கு அது ஒரு சந்தோஷத்தோடு நான் பண்ணுறது தான். எனக்கு ரொம்ப இந்த தமிழ் சினிமா அப்படின்னு நினைக்கும் போது நான் ரொம்ப ஆத்மார்த்தமாக விரும்புகிறேன். நான் எப்போவும் சொல்லுவேன், அவரோட ஃபேன் கிடையாதுண்ணா, அவரோட ஒரு ப்ரொப்பல்லர்னா ராஜா சார். இளையராஜா சார்னா எனக்கு அவ்வளோ உயிர். நான் அவரோட காம்போசிஷன் அதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. அவர்கிட்ட ஒரு பாட்டு பாடணுன்ற ஆசையில் கூட தான் வந்தேன் சார் இங்கே. ஆனால் நடக்கலை. அது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி சார்கிட்ட இருந்து ஃபோன் வருதுன்னு சொல்லி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க பிரசாத் ஸ்டுடியோவில் இருந்து கூப்பிட்ற வாடா அப்படி சொல்லிட்டு நான் போகும்போதெல்லாம் இவங்க வழி மறிச்சு அங்கே சரவணபவன் இருந்த முன்னாடி அங்கே காஃபி குடிச்சு, எனக்கு பண நஷ்டம் சமய நஷ்டம் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸுக்காக பண்ணுறது உண்டு. ஒரு நாளைக்கு இந்த மாதிரி கால் வந்தது, பார்த்தா நிஜமாக பிரசாத் ஸ்டுடியோ தான். நான் வந்தேன், சாரை பார்த்தேன், எனக்கு அதெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. இப்போ தாரதப்பட்டை அப்படின்ற படத்தில் அந்த என் உள்ளம் கோவில் அங்கே உண்டு தெய்வம் அப்படின்ற பாட்டு சார் பாட வச்சார். அது உங்களுக்கெல்லாம் இப்போ ராஜா சார் தான் முன்னாடி நின்று பாடணும். முன்னெல்லாம் கேபினில் இருந்து அதாவது திட்டினா அந்த வழியாக ஓடி போயிடலாம், இது அவரை தாண்டி தான் ஓடணும், வாய்ப்பே இல்லை. இப்போ அவர் முன்னாடி இருக்கார். ரெண்டு பாடி முடிச்சதுக்கப்புறம் பாட்டு ப்ளே பண்ணார், ரெண்டாவது வாட்டி ப்ளே பண்ணாங்க. இப்போ அந்த டைமில் பாலா சாரோட பாடம் அவங்க எல்லாம் இருந்தாங்க. நான் இப்படி எவர் திட்டுனா பரவாயில்ல, என்ன ராஜா சார்கிட்ட இருந்து திட்டு வாங்குறதுக்கும் ஒரு கொடுப்பினை வேணும் அப்படின்னு நினைக்கிற ஆளுண்ணா. அவர் என் பக்கத்தில் வந்து என்ன இப்படி கன்னத்தை பிடிச்சிக்கிட்டு, நீ இது வரைக்கும் எங்கே இருந்த அப்படின்னு கேட்டேன். அவ்வளோதான் எனக்கு ஞாபகம். என்னோட ஃபேமிலியில் எல்லாரும் செத்து போயிடுச்சுன்னா நான் எப்படி அழுவேன், அந்த மாதிரி அழுதேன். கடைசியில் சாரை அவரோட கர்ச்சி படுத்து என் கண்ணீர் எல்லாம் ஒப்பி நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் Sarath ஓடன்னு சாரு சொல்லி எடுத்த ஃபோட்டோ தான் என் வீட்டில் வச்சுருக்கேன். அடுத்த நாளைக்கு சார் அவரே ஃபோன் பண்ணி, நேற்றெல்லாம் உன் பாட்டே இருந்தது Sarath என்னோட மண்டையில், அப்படி இசைக்கு வந்து பைசாவால் வாங்க முடியாது தெரியும் தானே அப்படின்னு. அந்த தெரியும் சார், ஆனால் நீங்கள் காசு தராதீங்க, இந்த ஒரு நான் என்னோட இந்த ஜென்மங்களோட புண்ணியமாக நினைக்கிறேன், நீ உங்கள் காம்போசிஷன் பாட முடிஞ்சது அப்படின்னு. இல்லை அதுக்கு இல்லை, இளையராஜா மனசார பண்ணால் நீ வாங்கிப்பேன்ல அப்படின்னு. நான் சொல்கிறேன் காசு தராதீங்க சார், நீங்கள் என்ன வேணும் ஒரு அடி கொடுத்தா கூட பரவாயில்ல வாங்கிக்கிறேன், கையை காட்டுங்க அப்படின்னா கையை நீட்டி எனக்கு ஒரு நவரத்தன மோதிரம் போட்டு விட்டார் அவர். அதுக்கு மேலே ஒன்றும் எனக்கு ஆஸ்கார் வேண்டாம் சாமி, அதுதான் எனக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா சித்ராமா கூட கிட்டத்தட்ட 1300 பாடல்கள் பாடி இருக்கு. அந்த அம்மாவுக்கு ராஜா சார் ஒரு பழம் கூட வாங்கி கொடுத்தது கிடையாது. அந்த வருத்தம் இருக்கு. என்னோட மோதிரத்தை பிடிச்சி அழுதுட்டாங்க சித்ராமா. அப்போ கடைசியில் கேட்ட ஒரு பழம் கூட வாங்கலைன்ற வருத்தத்தில் தானே அம்மா அழுறீங்கன்னு. அது இல்லை சொல்கிறேன், அவர் அப்படி பண்ணுறவர் கிடையாது. இப்போ ராஜா சார் மியூசிக்கு அது கேட்டு சாருக்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், அது கேட்டு தான் இன்ஸ்பயர் ஆகி தான் மியூசிக் பண்ணணுன்னு வந்தேன் சார், அது உங்கள் மியூசிக் கேட்டு தான் ஐயோ பண்ணக்கூடாதுன்னு தோணுது அப்படின்னு. ஒரு அப்படிப்பட்ட ஆள். அது மட்டும் இல்லை, எனக்கு இப்போ வாழ்த்து சொன்ன ரமேஷ் விநாயகம் ஒரு வண்டர்ஃபுல் கம்போசர். நான் கடவுளை வேண்டிக்கிறது எனக்கு படம் கிடைக்குதோ இல்லையோ அவனுக்கு கொஞ்சம் படம் கிடைக்கட்டும் அப்படி தான். இது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் ரியல் உண்மையான சமாச்சாரத்தை சொல்கிற இசை வந்து முறைப்படி பண்ண தெரிஞ்ச ஒரு அசாத்தியமான கம்போசர் வந்து ரமேஷ் விநாயகம். வந்து எந்த இதுவும் கிடையாது, அவன் பண்ண ஒர்க் பார்த்தாலே தெரியும், எந்த எதுவாக இருந்தாலும் அந்த எவ்வளோ பாடல்கள், அது அவனோட ஒரு மிகப்பெரிய ஃபேன் தான் நான். இப்போ ரமேஷுக்கும் இந்த ஒரு டைமில் வந்து அவனுக்கும் படங்கள் கிடைக்கணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிறேன்.
அதியமான் சாரை பற்றி சொல்லவே தேவையில்லை. அவர் ஒரு சச் அ வண்டர்ஃபுல் பர்சன். இந்த என்ன இவர் சனில் சொல்கிற மாதிரி காட்ஃபாதர் அப்படின்னு ரொம்ப நல்ல ஒரு தங்கமான மனுஷர். அதில் ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு உங்களை பார்த்ததில், உங்களோட பழகுனதில் ரொம்ப ரொம்ப ஒரு ஆத்மார்த்தம் இருக்கும். ரொம்ப உண்மையாக சொல்கிறேன், நான் பொய் சொல்ல மாட்டேன் சார். நல்லவர், நீங்கள் எப்போ நல்லவராகவே இருங்க, என்ன நினச்சிக்கங்க இடையில. Athiyaman sir, I love you. அது மாதிரி சனில் சொல்ல தேவையில்லை, சனில் மலையாளத்துலலாம் சம்சாரிக்கும் போது சூப்பர். அப்போ எல்லோருக்கும் எல்லாம் கடவுள் வந்து எல்லாம் நல்லதும் தரட்டும் அப்படின்னு இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இப்போ எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி தானே, பரவாயில்ல சொல்லலாம். ஹாப்பி பொங்கல் எல்லாம், வர கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் கூட சொல்லிடுறேன். இப்போ எல்லாம் இந்த படம் வெற்றி அடையணும். அது இப்போ நான் பண்ணதுனால சொல்லலை சாமி, நல்ல நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஆத்மார்த்தமாக சொல்கிறேன். அது ஒரு ஒரு படம், சில படம் பார்க்கும்போது ஏன்டா இதுக்கு நம்ம வந்து ஒத்துக்கிட்டோன்ற மாதிரி இருக்கும். இது வந்து என்ஜாய் பண்ணி பண்ண படம் தான், நல்லா இருக்கும், எல்லோருக்கும் பிடிக்கும். ரொம்ப பாசிட்டிவான படம் தான். இப்போ எல்லோரும் அதுக்கு தான் நாங்கள் வேண்டிக்கிறோம், உங்ககிட்ட மக்கள்கிட்ட ரீச் ஆகணும் இந்த படம். அதுதான், அது ஒரே ஒரு பிரார்த்தனை தான். எல்லோருக்கும் I love you, thank you so much.
Thank you sir, thank you so much. அடுத்ததாக வந்து பேசக்கூடியவர் பார்த்தீங்கன்னா கேரளாவில் பல முன்னணி ஆட் ஃபிலிம்ஸை வந்து எடுத்த.